இன்று நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கூட்டம் சீமான் தலைமையில் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது.
சூப்பர்.
அப்போது கருத்து தெரிவிக்க முயன்ற சில நிர்வாகிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அது என் கட்சி பிரச்சனை. அது
என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லுப்பா, என்ன பிரச்சனை உனக்கு?
தம்பி, சர்வாதிகாரம் இல்லாது எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது. நீங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க எல்லாரும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இதனை அடுத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பவர் ஏஜென்ட்டாக வேலை பார்த்த பர்வீன் என்பவர் சீமானிடம் சில கருத்துக்களை தெரிவிக்க முயன்றபோது,
என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
அவரை பார்த்து சீமான், யாருடா நீ, நீ எல்லாம் பேசக்கூடாது என ஒருமையில் பேசியதோடு, இது என் கட்சி, நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும், வெளியே போடா என கூறியதாக சொல்லப்படுகிறது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
அண்ணா அப்படின்னு நான் எந்திரிக்கேன். எந்திரிச்சோடனே அவர் டென்ஷன் ஆகுறாரு. கோவப்பட்டு என்னடா உட்கார்றா அப்படின்னாரு. என்ன உட்கார முடியாது, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னே, சில கருத்துக்களை சொல்லணும்னே அப்படின்னு. உனக்கு என்னடா கருத்து, உனக்கும் கட்சிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நீ யாரா, நீ யாரா கட்சிக்கு, கட்சி ஏன் கட்சிரா அப்படிங்கிறார்.
மாலை கைய வச்சா ஏரியா கிராஸ் பண்ண மாட்டேன்.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
இல்லைண்ணே பேசணும்னே அப்படின்னு. இதில் நீ என்னடா சாதியா ஒருங்கிணைக்க அப்படின்னாரு. நான் அதை பற்றி தான் பேசணும் அப்படின்னு. நான் அந்த கூட்டம் பூரா பேசுனதே உனக்காண்டி தான்டா அப்படின்னாரு. உனக்கு தான் இவ்வளோ பேசுனேன் அப்படின்னாரு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஒரு ஒரு கட்சி தலைவர், நான் சாதாரண ஒரு ஒரு பொறுப்பாளர், ஒரு மாவட்ட பொறுப்பாளர், இனி நீ ஒரு உறுப்பினராக கூட நினச்சிக்கோ, எனக்காக ஒரு கட்சி தலைவர் ஒன்றரை மணி நேரம் பேசணுமா? என்னை கூப்பிட்டே சொல்லிக்கலாமே, தம்பி உன் மேலே இப்படி இருக்குடா தம்பி அப்படின்னா, அப்படியானா நம்ம விளக்கம் கொடுத்துப்போம். அது எதுவுமே இல்லை. இரநூறு பேர் மத்தியில் என்னை அசிங்கப்படுத்துறாரு.
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி உனக்கு தந்தி தான்டா.
இந்நிலையில் கட்சிக்காக பாடுபட்டவர்களை ஒருமையில் பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், சாதி பெயரை சொல்லி பலரும் அரசியல் செய்யும் சூழலில் இவரை மட்டும் ஏன் ஒருமையில் பேசுகிறீர்கள் என அங்கிருந்த நாங்குநேரி தொகுதி செயலாளர் அந்தோணி விஜய் சீமானிடம் கேட்டதற்கு தனக்கும் சீமானுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதுடன் அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் தன்னை தாக்க முயற்சித்ததாகவும் பவுன்சர்களை வைத்து தங்களை வெளியே அனுப்பியதாகவும் தெரிவித்துள்ளார்.
நான் என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது இல்லண்ணே.
இந்த ஊரு சனம் கும்பிடுற தங்கத்தேரை யாரு இப்போ நகரத்தில் மூடி வச்ச தேர்.
நான் அண்ணன் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறேன், அண்ணே அந்த பையன் என்ன தப்பு பண்ணான்னு வெளியே அனுப்புனீங்க, யார் சொல்லியான்னு சொல்லி அந்த மாதிரி தப்பான ஒரு அலிகேஷன் அந்த பையன் மேல கொடுக்குறீங்க அப்படின்னா, இல்லடா அவன் ஜாதி ரீதியை கட்டமைக்கிறான்னு தெரியும்டா, எல்லாரும் என்ன சொல்றாங்களா, ஜாதி ரீதியை கட்டமைக்கிறான்னா சாட்டை துரைமுருகன் தான் நான் கொண்டை கொண்டையங்கோட்டை மறவர் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை பேசுறாரு, அதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, இவன் பேசுனா மட்டும் உங்களை ஏன் அப்படி இது பண்றீங்கன்னு சொல்லும்போது எல்லாத்தையும் விசாரிச்சிங்களா சொல்லும்போது எனக்கு அவர் சீமானனுக்கு விவாதமாகுது.
யாரா நீ, யாரு?
டேய் டேய் நிறுத்துடா நிறுத்துடா நிறுத்து நிறுத்துடா.
அப்புறம் வழக்கம் போல தான் சாட்டை அடிக்க பாயிறாரு, அடிக்கன்னு ஓடி வராப்புல. வழக்கம் போல நடக்கிறப்ப சண்டையில் தான் தள்ளுமுள்ளாகுது. வேற பவுன்சர்ஸ் வச்சிருக்காங்க, பவுன்சர்ஸ் வச்சு நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, வெளியே அனுப்பிட்டாங்க.
அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே.
கருத்து சொல்வதற்கே அனுமதி அளிக்காத சீமான் எப்படி கட்சியை வழிநடத்துவார் என கேள்வி எழுப்பிய அவர்கள், கருத்து சுதந்திரம் குறித்து ஒவ்வொரு மேடையிலும் பேசும் சீமான் அதை கடைபிடிப்பதில்லை எனவும், இது சீமானின் கட்சி இல்லை, சாட்டை துரைமுருகனின் கட்சி எனவும் குற்றம் சாட்டி வெளியே சென்றுள்ளனர்.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பாக்குறதுக்கு தெளிவா இருக்கீங்க, ஒரு பைத்தியக்காரனை தேடி வந்திருக்கீங்க.
அந்த பழுதத்தனே தங்கமான பையனா?
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, நேர்ல பார்த்து அவன் பைத்தியமா இல்லையான்னு நாம முடிவு பண்ணுவோம்.
ஆமா, அவன் விதிப்படி ஆகட்டும்.
நாம் தமிழர் கட்சியில வந்து அந்த சீமான் மீது ஒரு சின்ன ஒரு அவதூறு வந்து பரப்பப்பட்டது. அது குறிப்பிட்ட சமூக மக்களுக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு சொல்லி.
அச்சோ செல்லப்பாவா குரலை கேட்டுட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்து.
அம்மா, அவனை போய் பிச்சைக்காரன் சொல்லாதம்மா, அப்புறம் பிச்சைக்காரன் நம்மளே தப்பா நினைப்பான்.
குறிப்பா தென் தென் மாவட்டத்தில் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து புரிதல் குறைபாடின் காரணமாக விமர்சனம் செஞ்சாங்க.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
அந்த பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய நிறுவனத்துக்கு போகும்போது கூட அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதை வந்து கட்சியில் இருந்த ஒரு தமிழ்மார்கள் வந்து தவறா புரிந்து கொண்டு நான் சாதி பெருமை சொல்லிட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இன்றைக்கு கலந்தாய்வுல நான் சீமான் அவர்களை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில உரிமையில பேசுனாங்க, மரியாதைக்குரியவா கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் பேசினாங்க.
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
அந்த அடிப்படையில ஒரு மாநில உறுப்பினர் இறங்கி அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னேன். அடிப்பதற்கோ இல்லை திட்டுவதற்கோ நம்ம யாரையும் எதிர்ப்பு முடியல. அன்பான எனக்கு தான் வந்திருக்கோம். அவங்க சொல்றது அப்பட்டமான பொய்யே.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மாவட்ட பொறுப்பாளர் இருக்காங்க, கட்சி பொறுப்பாளர், அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. இது வந்து ஒரு அன்பால் உருவாக்கப்பட்ட இயக்கம். அது ஒரு தவறான தகவல் பிழையில ஒரு புரிதல் குறைபாடு காரணமாக அவங்க விமர்சனம் பண்ணாங்க.
அப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுனதுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏப்பா, உனக்கு என்ன பைத்தியம் கிட்டியம் பிடிச்சு போச்சா?
அது முழுக்க முழுக்க பொய்யானது. நான் சாதி மறுப்பு திருமணம் செய்து என் பிள்ளைகளுக்கு தமிழன் என்று சான்றிதழ் வாங்கியிருக்கிறேன். ஆதன் அகவன் என்று என் பிள்ளைகள் தூய தமிழ் பெயர் வைத்து தமிழ் குடும்பமா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
நம்ம கட்சின்னா அதை பேச வேண்டியதில்லை தம்பி. இங்க பாருங்க தம்பி, சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்லை, உலகம் முழுமைக்கு இருக்கிறது.
இந்த அடிமைக்கு விலையில்லை அஸ்லாம்ஜி. என் வம்சத்தில் பிறந்த அனைவரும் மகிழ்மதியின் அரியாசனத்திற்கு அடிமையாக இருப்போம் என்று என் முன்னோர்கள் எப்போதோ வாக்கு கொடுத்து விட்டார்கள்.
கட்சினா அப்படி கிடையாது தம்பி. தம்பி கட்சினா அப்படி கிடையாது. ஒரு விதி இருக்கு, ஒரு முறை இருக்கு. எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்கு. அது கட்டுப்பட்டிருந்தா தான்.
நான் உருப்படாதவன், உதவாக்கற துபாக்கூர், அதானே?
ஆமா, பின்ன டொக்கோமா கம்பெனி ஓனரா நீ?
அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில் போகணும் தான் சொல்லணும். ஏன்னா இது வெகு தூர பயணம். அதில் போயிட்டு அவர் சர்வாதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னு போ.
ஐயோ, உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு. இப்ப மீதியா குடு மீதியா குடுன்னு இருக்கிற மீதி உசுரையும் புடுக்குறியே. இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத போய் இருந்துக்க. போய் ஒன்று யார் வேணாம். அவருக்கு உரிமை கிடையாது தம்பி. அப்படி யாரும் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை.
அத்தனை பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன், மொத்தத்தில் இந்த ஆள் மனுஷனே இல்ல.
திறமை பற்றி பேசுவதற்கு அவருக்கு அருகதை இல்லை. ஒரு சாதாரண கிளை செயலாளர் இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் அதுதான் திறமை. கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் திரு ஸ்டாலின் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாது. அந்த அளவுக்கு திறமை இல்லாத ஒருவர் என்னை பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்கு?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
சசிகலா காலை நக்கி, சசிகலா கால் செருப்பு இருக்கிற அழுக்க நக்கி இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வந்த சசிகலா கால் நக்கி நீ நீ தளபதி பத்தி பேசுறியா?
Download ShareChat.
நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்துல என்னென்ன சாதனை செய்தேன் என்று புள்ளி உரத்தோடு துண்டு சீட்டு இல்லாம நான் சொல்றேன்.
ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
ராமாயணத்தை எழுதுற சேக்கியார்ல சொன்ன மிகப்பெரிய அறிவாளி நீ, நீ பார்த்து துண்டு சீட்டு சொல்றியா? துண்டு பையன் நீதான் எடப்பாடி கெட்பாடி. வேட்டியே நீ சீட்டு பார்த்தானே பேச.
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்தீர்கள் என்று நீங்கள் பேசுங்க. நீங்கள் போடுகின்ற மேடைக்கே நான் வர்றேன். பகிரங்கமா மக்களிடத்துல உங்களுடைய திட்டத்தை சொல்லுங்க, நாங்களுடைய திட்டத்தை சொல்றோம், மக்களே தீர்ப்பு கொடுக்கட்டும்.
ஓ, பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
அவர் தகுதிக்கெல்லாம் அவர் கூட எல்லாம் நீ போய் பேசுறதுக்கெல்லாம் நீ அவ்வளவு வர்த்தான எல்லாம் கிடையாது. என் கட்சியில இன்னொரு பேச்சாளர் இருக்காரு, உனக்கு சரியான ஆளு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு பேரு. நீ சொல்ற மேடைக்கு அவர் அனுப்புறோம், அவர்கிட்ட பேசுறியா? முதல்ல எங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டு அப்புறமா தளபதி பேச.
நில்றா டேய், நில்றா நில்றா டேய், இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன்.
எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அவங்க அப்பா பேரே வைக்கிறான்னு சொன்னாரு.
உங்க அப்பா பேரை வைக்க முடியும். நீ ஒரு சாராய வியாபாரி, உங்க அப்பா ஒரு சாராய வியாபாரி, அவரு பேர் இருக்காரு, உங்க அம்மா பேரை வைக்க முடியும்.
இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
இந்த லஞ்ச லாவண்யம் உள்ள இந்த அரசை மக்களோட ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
லஞ்சம் வாங்குறது நீ உன் கட்சிக்காரன், திமுக ஆட்சி நீ அகற்றுவியா? நீ ஒரு அரசியல் ஆம்பளை என்ன அகற்றிப்பாரியா எடப்பாடி?
பங்காளி வெட்டுப்புலி, காளை மாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
நீ ஒரு எஸ்ஸுக்கு பிறந்திருந்தா, நீ ஒரு எஸ்ஸுக்கு இந்த கலைஞர் சிலை கிட்ட வாடா வாடா. உங்க அம்மா உன்னை ஒத்தனைக்கே பெற்றிருந்தா வாடா.
ஐயோ ஆபத்து, படுங்கடா எல்லாரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.